Hi hello Jaya T V நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியம் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது paneer kofta balls. இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். paneer kofta balls செய்ய தேவையான பொருட்கள்: பிரெட் நான்கு ஸ்லைஸ், paneer திருவல் நூறு கிராம், கொத்தமல்லி தழை சிறிதளவு, வேக வைத்த உருளைக்கிழங்கு இரண்டு, கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், முந்திரி பத்து, இஞ்சி ஒரு துண்டு, பச்சை மிளகாய் இரண்டு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. paneer kofta balls பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கோம். இதில் நம்மக்கிட்ட இருக்க பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பன்னீரை நல்லா வந்து துருகி நம்ம வந்து எடுத்திருக்கோம். அடுத்ததாக இதில் வேக வச்சிருக்க உருளைக்கிழங்கு, ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கோம், அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், இது கூடவே பொடியாக நறுக்கியிருக்க பச்சை மிளகா, பொடியாக நறுக்கியிருக்க இஞ்சி, இது கூட பொடியாக நறுக்கியிருக்க முந்திரி பருப்பையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது அங்கங்கே வரும்போது நமக்கு வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது கூட கொத்தமல்லி தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. அடுத்ததாக இதில் நம்மக்கிட்ட இருக்க ப்ரெட்டை ஆட் பண்ண போகிறோம். ஒரு நாலு ஸ்லைஸ் ப்ரெட்டை நல்லா தண்ணியில் போட்டு நம்ம நல்லா பிழிஞ்சு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணலாம், ஒரு ரெண்டு ஸ்லைஸ் அளவுக்கு. மிக்ஸ் பண்ணி நமக்கு எல்லாமே வந்து நமக்கு பிடிக்க வந்துருச்சு அப்படின்னா அதுவே போதும். நீங்கள் தேவைன்னா எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் வந்து ஒரு ஹெல்த்தியாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக் தான் இது. பன்னீருங்கிறதுனால எல்லாருக்குமே தெரியும், நல்ல ப்ரோட்டீன். அதே மாதிரியே வந்து இதில் உருளைக்கிழங்கு இருக்குது, பிள்ளைங்களுக்குலாம் நல்லா வந்து ஒரு கார்போஹைட்ரேட் தரும் நமக்கு. ஸோ குயிக்காக ஈஸியாக பண்ணக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேலையே கிடையாது. ஜஸ்ட் இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறது தான் நம்மளுடைய ஒர்க்கு. இப்போ இதை நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா குட்டி குட்டி பால்ஸாக பண்ணி நம்ம இன்னொரு பிளேட்டில் வச்சிடலாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம பன்னீரும் உருளைக்கிழங்கும் போட்டிருக்கோம். இதே மாதிரி நீங்கள் வந்து இதில் காலிஃப்ளவர் ஆட் பண்ணலாம். அதே மாதிரியே நீங்கள் வந்து மிக்ஸ்டு வெஜிடபிளாக நீங்கள் வந்து கேரட் அந்த மாதிரி வந்து நல்லா வந்து ஒரு ஹெல்த்தியாக உங்களுக்கு சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேக வச்சு நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு கூட நீங்கள் இந்த இடத்துல வந்து ஆட் பண்ணலாம். அதே மாதிரி வீட்டில் நம்ம வந்து எதாவது பொரியல் பண்ணியிருக்கோம், நமக்கு வந்து அது மிஞ்சிருக்குன்னா கூட நீங்கள் இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் என்ன காய் இருக்குன்னே தெரியாது, அந்தளவுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு ஈஸியாக உருட்டை வந்துருச்சு. அதனால் நம்ம ரெண்டு ஸ்லைஸ் பிரெட்டை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தியாச்சு. நமக்கு ஈஸியாக இந்த மாதிரி வந்து பால்ஸாக நமக்கு வந்து பிடிக்க வந்துருச்சுன்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா பிரெட்ஸ் நம்ம ஆட் பண்ண தேவை கிடையாது. இப்போ நம்மளுடைய paneer kofta balls பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் வந்து பால்ஸை ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து நம்மளுடைய எண்ணெயும் சூடாக இருக்குது. இதில் ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மீடியம் டு சிம்மில் தான் இருக்கணும். ஏன்னா நமக்கு வந்து பன்னீருங்கிறதுனால உடனே வந்து கலர் மாறிடும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஏற்கனவே இதில் எல்லாமே வெந்த உருளைக்கிழங்கு நம்ம வந்து பிரெட் ஸ்லைஸு paneer தான் சேர்த்துருக்கோம். இதில் வேகிறதுக்கு நமக்கு எதுவும் பெருசாக கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் போட்டதுமே நமக்கு வந்து இது கிறிஸ்பாயிடும். நம்ம மாவு எதுவுமே இதில் வந்து ஆட் பண்ணலங்கிறதுனால நமக்கு வந்து இது ரொம்ப வேகவும் நமக்கு டைம் எடுக்காது. இந்த பால்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு கிரேவி மாதிரி யூஸ் பண்ணி அதில் கூட நீங்கள் வந்து இந்த kofta கரீஸை நீங்கள் வந்து ஆட் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து ஸ்டார்டராக சர்வ் பண்ணணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். இப்போ நம்மளுடைய kofta balls பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா கோல்டன் கலராக நமக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். நம்ம பண்ணிட்டு இருந்த paneer kofta balls பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக் தான் இது. ஹெல்த்தியான ஸ்நாக்கும் கூட. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம paneer நிறைய ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நம்ம உள்ளே போட்டிருக்க அந்த கேஷ்யூஸ் அங்கங்கே நமக்கு கிடைக்கும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிம்பிளான ஒரு ஈஸியான ஒரு ஸ்டார்டர் தான் இது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இதில் கொஞ்சமாக நம்ம வந்து சர்வ் பண்ணும்போது கொத்தமல்லி தழை தூவி நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நீங்கள் வந்து ஒரு சாஸோட சர்வ் பண்ணலாம், அப்படின்னா ஒரு மயோனஸோட சர்வ் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ எம்மியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.